எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி இந்த மேடையில் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. எப்போவுமே எல்லாரும் சொல்லுவாங்க, சினிமாவோட வெற்றி வந்து வெற்றின்னு ஒரு சினிமாவில் ஒரு பேச்சு இருக்குது. இந்த மேடைக்கு வந்துட்டாலே என்னை பொறுத்த வரைக்கும் அது வெற்றி தான். ஸோ அவர் ஜெயிச்சிட்டாரு. ஸோ அவரை நான் முதல்ல வரவேற்றுக்கிறேன். அதுக்கப்புறம் கிடைக்கிற அந்த வியாபாரங்கள், பணம், பரிசு, பாராட்டு, அது ரெண்டாவது வந்து சேர்ந்து வரும். ஆனால் இது ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன். என்னென்னா, சினிமா எடுக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். இன்னைக்கு வந்து ரங்கராஜ் இருந்துச்சு, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வெற்றிமாறன் சார்.
எனக்கு வந்து ஒரு தம்பி முறையில் தான் அந்த அளவுக்கு அவர் கூட நான் ஒரு ஐக்கியமாக எல்லா இதுலேயும் அவரோட இருந்துட்டு இருக்கேன். இருந்தாலும் தான் பெற்ற பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. அந்த முறையில் இந்த இயக்குனர் எனது த அன்பு தம்பி திரு ரங்கராஜ், ஓபிஆர்பி பிலிம்ஸினுடைய தயாரிப்பாளர், இந்த படத்தின் இயக்குனர், இந்த படத்தின் ஹீரோ, இவர் நான் நல்லா வரணும். இதுதான் ஃபஸ்ட்டு படம் அவருக்கு. மேலும் மேலும் அவருக்கு சிறப்பாக வரணும், ஒரு நல்ல எதிர்காலம் அமையணும் அப்படிங்கிறது இந்த படம் இந்த படத்தை பார்த்தாலே தெரியுது. ஏன்னா ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த கட்ஸ் அப்படிங்கிற டைட்டிலுக்கு என்ன உண்டோ அது அத்தனையும் அந்த படத்தில் வச்சுருக்காரு. நிச்சயமாக அந்த படம் வெற்றி அடையும். ரெண்டாவது, ஒரு படம் எடுக்கிறது மட்டும் பெருசு இல்லை. இந்த படத்துக்கு அப்புறம், அதாவது இந்த பங் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கு பின்னாடி தான் நிறைய வேலைகள் இருக்குது. அதாவது ஒரு புறநானூற்று பாடலில் சொல்லுவாங்க, ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொள்ளற்கு கடனே. அந்த மாதிரி இந்த டைரக்டர் வந்து இந்த படத்தை வந்து வெளியில் கொண்டு வரதுக்கு என்ன உண்டு அதை செஞ்சுட்டார். இனிமேல் வந்து இந்த படம் வந்து நல்லபடியாக தியேட்டரில் ஓடி அவருக்கு நல்ல அதாவது வருவாயும் தேடித்தரணும், அவருக்கு புகழையும் தேடித்தரணும். அந்த புகழ் வருவாய் ரெண்டுமே தேடித்தரது வந்து நம்ம தான் தேடித்தரணும். அவரை சான்றோன் ஆக்க வேண்டியது நம்மளுடைய முதல் கடமை. நிச்சயம் நீங்கள்லாம் அதுக்கு ஒத்துழைப்பீங்க. ஏன்னா இங்கே ஊடக நண்பர்கள் வந்திருக்கீங்க, பத்திரிகையாளர் வந்திருக்கீங்க, எல்லாருமே எல்லாம் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதாவது ரிவ்யூ வைஸ் இந்த படத்துக்கு நீங்கள் நல்லது தான் கொடுப்பீங்க. அதே மாதிரி எல்லாரும் பப்ளிக்காக பப்ளிக் எல்லாமே தியேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்து நல்ல வருவாய் ஈட்டி தரணும். மேலே மேற்கொ மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த மாதிரி படங்கள் நிறைய செய்யணும் அப்படின்னு என்னுடைய விருப்பம். இந்த படம் வந்து டைட்டில் வைக்கிறதுக்கு அவர் வரும்போது நல்லா ஹீரோ மாதிரி இருந்தார். இப்போ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதுனால அவர் ஆள் கொஞ்சம் டல்லாக இருக்கார். ஏன்னா இந்த படத்துக்காக அவர் என்ன கரம சிரமப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது, என்ன ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கு தெரியுது. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அவரை பார்த்துட்டு இருந்ததுனால இப்போ இருக்கிற அவருடைய முகத்துக்கும் முன்னாடி இருந்த முகத்துக்கும் அந்த வித்தியாசம் தெரியுது. அவருடைய அந்த கடின உழைப்பு நிச்சயமாக ஒரு நல்ல பலன் தரணும். அந்த பலன் உங்கள் மூலியமாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த படத்தில் நடிச்சிருக்க கதாநாயகி நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய இசையமைப்பாளர் ஒரே ஒரு பாட்டு தான் பண்ணியிருந்தாலும் நிச்சயமாக ஒரு ஒரு சோ ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தான் போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு படம் அமையணும் அப்படின்னு நான் அவரையும் அவருக்காகவும் வேண்டிக்கிறேன். இந்த படம் வந்து நிச்சயம் வெற்றி அடையும். வெற்றி அடைகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது அன்பு தம்பி ரங்கராஜ் அவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில் வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லா அந்த படக்குழுவினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த படக்குழுவினருக்கு தெரிவிச்சுக்கிற வாழ்த்துங்கிறது எனக்கு எனக்கு நானே சொல்லிக்கிற மாதிரி வாழ்த்து. நன்றி, வணக்கம்.
நிறைய பேர், அதாவது எனக்கு முன்னாடி பெரியவங்கெல்லாம் நிறைய வகுத்த பாதையில் தான் நான் இந்த நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க சொன்ன ஒரு அறிவுறுத்தலின்படி தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். அதனால் அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது வந்து, இப்போ சகோதரி சொன்னாங்க எந்த கேரக்டராக இருந்தாலும் நான் கேரக்டரில் இருக்கேன்னு, அவங்க சொல்லி கொடுத்தது தான். அதை மைண்டில் இன்னமும் வச்சுக்கிட்டு அது என்ன ரோல் பண்ணாலும் அந்த மாதிரி வாழணுன்றது என்னுடைய மைண்டில் இருக்குது. எத்தனை வருஷம் இருக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, எல்லாரோட எப்படி இருக்கோங்கிறது தான் முக்கியம். ஸோ அதனால் எனக்கு சகோதர சகோதரிகள் உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அந்த ட்ரெய்லரை பார்க்கல, ஏன்னா திருவேற்காடுலேருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்கள் எல்லார்கிட்டேயும். அதனால் ட்ரெய்லரை பற்றி பேசுகிறதுக்கு தெரியல எனக்கு, ஏன்னா பார்த்தா தான் நான் சொல்ல முடியும். ஆனால் தம்பி, அதாவது ரங்கராஜ் தம்பி என்னுடைய மகனாக நடிச்சிருக்காரு. உண்மையிலேயே சொல்லணுன்னா இந்த மாதிரி புதுசாக வர்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் நிச்சயமாக வந்து நிறைய ஆதரவு கொடுப்பீங்க, வரவேற்பீங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து முன்னேற்றத்தை கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க அவர் கஷ்டப்பட்டது. ஏமாற்றங்கள் நிறைய ஏமாற்றிட்டு ஓடினவங்கள தான் வந்து நான் பார்த்துருக்கேன். முதல் நாள் ஷூட் போவேன், அடுத்த நாள் போனால் அந்த இயக்குனர் இருக்க மாட்டார். என்ன தம்பி என்ன, இல்லை இல்லைம்மா அது. ஆனால் யார் மேலேயும் வந்து அவர் குத்தம் சொல்ல மாட்டார். அதுதான், இல்லைம்மா இந்த மாதிரி கிளம்பிட்டாங்கம்மா அவ்வளோதான் அப்படின்வாரு. அப்போ நான் சொல்ல
அவர்களே, அதை காட்டிலும் இந்த படத்திற்கு இங்கே இருக்கவங்களை விட அங்கே இருக்கக்கூடிய விஐபிகளை, ஏன்னு சொன்னால் இங்கே இருக்கவங்க வாழ்த்துவோம் போயிடுவோம், இதை எங்கே கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. சின்ன படங்கள் எல்லாத்துக்கும் எப்போதும் ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க நீங்கள். அதனால் பத்திரிகை நண்பர்கள் இந்த படத்தை முதல் வெற்றி படமாக்குவதற்காக வேண்டி உங்களுடைய அனைத்து சப்போர்ட்டையும் செய்யணும்னு ஃபஸ்ட்டு கேட்டுக்கிறேன். ட்ரெய்லரு சாங்கு பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு. அதை விட ஒரு மூத்த நடிகர்கள் தன்னுடன் நடித்த நடிகரை பாராட்டுவது அதை விட சிறப்பு வேறொன்றும் இல்லை. நல்லா நடிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தோம், அதை விட அம்மா பாராட்டினது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னு சொன்னால் பழம்பெரும் நடிகர்கள் நடிகைகள் நம்மளை பாராட்டுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா அவங்க ரொம்ப பேரை பார்த்து ரொம்ப பேர் கூட நடித்து அப்படி வந்தவங்க, அப்படிப்பட்டவங்க பாராட்டியிருக்காங்க. நண்பருக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்கள். இந்த படம் கண்டிப்பாக இப்போ எப்படி பிரஸ்காரங்க எல்லாரும் வந்திருக்கோமோ அதே மாதிரிக்கு ஒரு வெற்றி விழாவிலையும் நம்ம கண்டிப்பாக கூடணும். ஏன் அப்படின்னு சொன்னால் ஒரு முது முதல்ல ஒரு தயாரிப்பாளர் வர்றாரு அப்படின்னு சொன்னால் சின்ன படம் பெரிய படம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வேறுபடலாம். ஆனால் படம் படம் தான். என்ன கதை தேவைப்படுதோ, இந்த கதைக்கு என்ன தேவைப்படுதோ, அவங்கள்ட்ட என்ன காசு இருக்கோ அதுக்கு தகுந்த படம் எடுத்திருப்போம், அவ்வளோதான். ஆனால் இந்த பெரிய படத்தை காட்டிலும் சின்ன படங்கள் வெற்றி பெறுகின்ற போது அந்த தயாரிப்பாளர் அடுத்தடுத்து படம் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்துடுது. ஆனால் இங்கே எப்படி வர்றோமோ அதே மாதிரிக்கு திருப்பி படம் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அது குறைஞ்சி போச்சு.
அதை மாற்றி கொடுக்கணும்னு சொன்னால் நாம் ஒரு வரைமுறையை வச்சு அந்த வரக்கூடியவர்களுக்கு வழி தெரியாட்டக்கூடிய சரியான வழியை காமிச்சு எப்படி ரிலீஸ் பண்ணணும், எப்படி வியாபாரம் பண்ணணும், என்ன என்னன்னு பண்ணி காமிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு போட்ட பணம் வந்துட்டு சொன்னாலே அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் ஒன்றுமே இல்லாட்ட ஒரு ஐம்பது குடும்பமாவது வாழ்ந்துக்கிட்டே இருக்கும்.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஒரே ஒரு விஷயந்தான், பட்ஜெட் படம் பெரிய படம்லாம் கிடையாது. ஒரு மணி ஷோவில் ஸ்க்ரீனிங் கொடுங்க. ரெண்டாவது பத்து டிக்கெட்டு இருபது பத்து டிக்கெட் எடுத்தாலே இப்போ தேட்டருங்களில் வந்து இந்த படத்தை போட மாட்டேன்றாங்க. அதை கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்கள். என்னமே வந்து ஒரு மூணு நாளாவது ஒரு பத்து பாஞ்சு டிக்கெட் எடுத்தால் கூட தேட்டரில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு படம் நல்ல படமாக. அதை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் நின்னா கூட போயிடும். ஜமா படம் காலை ஷோ சென்னையில் ஒரு தேட்டரில் பதிமூணு டிக்கெட் எடுத்து கூட அந்த படம் ரன் பண்ண மாட்டேன்ட்டாங்க. நாங்கள் எவ்வளோ சொல்கிறோம், அது நல்ல படங்க, கூட வேணா ஒரு அஞ்சு டிக்கெட் எடுக்கிறோன்னு. கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் அந்த படம் நல்லா போச்சு. அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து பெரியோர்கள், படத்தை அவர் எடுத்து தயாரித்து அதை இயக்கி நடிச்சிருக்கிறாரு. நாலு கேரக்டர் நீ கண்டிப்பாக போய் பார்க்கணும். இல்லை தேட்டரில் எழுது, நல்ல ரிவ்யூ எழுதுங்க. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மேடை நான் வேற விதத்துக்காக பயன்படுத்த நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து தயாரிப்பாளர் சங்கம் மூலமாக ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதை தாண்டி இன்னும் பல ஆயிரம் அதாவது தொழிலாளிகள் அங்கே இருக்காங்க பெப்சி யூனியன்ல, அவங்களுக்கெல்லாம் வாழ்வாதாரம் போயிடும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயாரிப்பு சங்கத்தில் யாரெல்லாம் உறுப்பினர் ஆகிறோ அவங்களுக்கு மட்டும் தான் அந்த வாழ்வாதாரம் இருக்கும். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் ஒரு பழமை சங்கம் அது. தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இந்த சினிமாவில் தான் வந்திருக்காங்க. அவங்கள்ட்டும் சரி, தமிழக துணை முதல்வர் வந்து சினிமாவில் தான் வந்திருக்காங்க. இந்த தொழிலாளர்கள், அதாவது தொழிலாளி இல்லைன்னா முதலாளியே இல்லை. நம்ம பழைய படத்தெல்லாம் பார்த்துருப்போம். ஒரு பண்ணையார் ஒருத்தர் நின்று இருப்பாரு, இந்த பக்கம் ஒரு பத்து பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க, ஒருத்தர் கீழே உட்காந்துருப்பாங்க, அங்கிருந்து ஒருத்தர் நடந்து வந்துட்டே இருப்பாரு. என்ன விஷயம்னு கேட்பாரு. இல்ல தம்பி, பத்து ரூபா கூலி கேட்டோம், அதனால என்ன அடிச்சுட்டாங்க அப்படிம்பாங்க. உன்னை இந்த பக்கம் பண்ணையார் என்ன சொல்லுவான் அப்படின்னா, கூலிக்கார பயல்க, இவனுங்களுக்கு யாரா பத்து ரூபா கூலி கேட்கணும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும். இந்த வசனத்துல வர தம்பி யாருன்னு பாத்தீங்கன்னா, எம்ஜிஆர்ல இருந்து ரஜினி அவர்கள் இருந்து கமல் ஆக்ஷன் ஹீரோ எல்லாம் ராமராஜன் அவர்களையும் அந்த தொழிலாளர்களுக்காக தான் இயங்கி இந்த திரைப்படங்கள் வந்து ஆக்ஷன் ஹீரோவா இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சங்கம் ஆரம்பிக்கப்படும் போது இந்த தொழிலாளர்கள் நிலை கண்டிப்பா அது கேள்விக்குறியா இருக்கும். தமிழக அரசு இதுக்கு பிரச்சனையை தீர்வு காணணும். அது மட்டும் இல்லாம இந்த தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு நல உதவியை அந்த பிரச்சனை தீர்வு. ஏன்னா நீங்க வந்து பாருங்க, ஒரு ரஜினிகாந்த் அவர்களின் படம் வருதுன்னா ரசிகர்கள் முக்கியமா சந்தோஷப்பட மாட்டான். அந்த யூனியன்ல இருக்கிற பெப்சி யூனியன்ல இருக்கிறவங்க சந்தோஷப்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஐம்பது நாள் நூறு நாள் அந்த வேலை இருக்கும். இப்ப விஜய் அவர்கள் வந்து நடிக்கிறதை விட்டுக்கிட்டு அரசியலுக்கு போயிட்டாங்க. அதனால எவ்வளவு அந்த சங்கத்தை நம்பி இருக்கிற தொழிலாளர்கள் நிறைய பேர் பாதிக்கிறாங்க.
தயவு செய்து இதை நீங்க தமிழக முதல்வருக்கு எடுத்துக்கொண்டு அந்த தொழிலாளர்களுக்காக ஒரு கொஞ்சம் குரல் கொடுக்கணும். மேலும் வந்து அம்மா அவர்கள் சொன்னாங்க புதியவர்கள்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்காக. நாங்களும் தான் காலம் கட்ட, அதாவது ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிழவன் எப்ப சாவான் தின்ன காலி ஆவான்னு. இளைஞர்கள் நாங்க இளைஞர் இளைஞர் ஒரு பட்டாளமே இருக்கு, ஒரு கனவு கோட்டையை கட்டிட்டு இளைஞர்கள் இருக்கும். ஒவ்வொரு சங்கங்களும் சரி, ஒவ்வொரு தலைவரையும் சரி. பாருங்களேன், பாகவதர்னு ஒரு நடிகன் இருந்தாரு, அவர் இடம் விட்டு எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆர் ஒரு நடிகன் இருந்தார், அதை இடம் விட்டு வந்து ரஜினி வந்தார். இப்ப இடங்கள் விடவே இல்லை. நிறைய இளைஞர்கள் தங்களுடைய திறமையை வச்சு இந்த அந்த சினிமால வந்து ஜெயிக்கொண்டு வர்றாங்க. அவங்க வழி விடுங்க. அது நடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, ஒளிப்பதிவு, இசையமைப்பாளர் எல்லா விஷயத்தையும் சங்கங்கள் இப்ப நிறைய சங்கங்கள் வந்து சங்கங்கள் பிரச்சனையிலேயே ஓடிட்டு இருக்கு. ஒரு காலகட்டத்துக்கு தான், அதாவது ஆட்சிங்கிறது வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்கலாம், முப்பது வருஷமா ஒருத்தரே ஆட்சி அதிகம் பண்ற மாதிரி இந்த சங்கங்களை தயவு செய்து முதியோர்கள் தயவுசெய்து நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டா இருக்கிறேன், உங்களால் ஒரு பத்து வருஷம் இருந்துட்டீங்க, அதை வழிவிட்டு இளைஞர்களுக்கு கண்டிப்பா அதை செய்யணும். அப்பதான் இளம் தலைமுறைகள் வந்து நல்ல படங்கள் கொடுப்பாங்க. ஒரு இளைஞர் லோகேஷ் கனகராஜ் நல்ல படம் கொடுத்ததுனால தான் உடனே கூப்பிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்த படம் கொடுக்குறாங்க. நாயகனும் நாயகியும் அழகா இருந்தாதான் படம் ஓடும் அப்படிங்கிற காலத்தை கட்டி கட்டி கோ கோலமாலு கோகிலான் ஒரு படத்தை வந்து ஒரு கொடுத்திருக்காங்க. இப்படி நிறைய இளைஞர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் வெளியே வராம இருக்கிறது கார்பரேட். அதுக்காக உதாரணத்தை சொல்லிட்டு நான் விடைகிறேன். இந்த மேடை நிறைய ஒரு பணத்தை கட்ட அடுக்கி ஒரே மனத்துல என்ன அந்த பணம் அவனுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு மனத்துல எண்ணணும். பல இளைஞர்கள் ஓடி ஓடி வருவாங்க, அதை என் பணம் என்ன இருக்குது, கடைசியில் எப்படியா ஒருத்தன் அது பிறந்திருப்பான், எண்ணெய்க்கு துடிப்பான். கடைசியில் பத்து நொடி இருக்கும், ஏன்னா மூணே தாள் இருக்கும், அது என்னமோ மணி அடிச்சிருவாங்க. அதான் கார்பரேட். இங்க ஒவ்வொரு இளைஞனும் இந்த கனவு கோட்டையை நோக்கி நகர்ந்து வருகிறான். அந்த நகர்வை தடுப்பது யார்? ஒவ்வொரு சங்கங்களும். சங்கம்னா என்ன? ஒரு கூட்டு முயற்சி. ஒருத்தருக்கு பிரச்சனை, பத்து ஆட்டோக்காரங்க உட்காந்துருப்பான், அவன் ஒரு பிரச்சனை மாப்பிள்ள அடிச்சாண்ட வாடான்னு கூப்பிட்டு பிரச்சனையை சால்வ் பண்ண சங்கம். ஆனா இன்னைக்கு ரெண்டு மூணு ஆண்டுகளாக பல சங்கங்கள் கேள்விக்குறியார். காரணம், அவங்களும் கார்பரேட் மாதிரி அங்கேயே உட்கார்ந்துருக்கிறாங்க. நாங்களும் இயங்குகிறோம். கிழமை எப்ப சாவோம், சாக வேண்டாம், விலகி கொள்ளுங்கள். இது புரிந்தவர்களுக்கு புரியட்டும். தர்மம் ஜெயிக்கும். ஜெய்ஹிந்த்.
முன்பெல்லாம் சங்கம் அனைவருக்கும் உதவியாக இருந்தது, இப்போ உபத்திரமாக இருக்கிறது. அன்பு சகோதரர் அம்மா சொல்லும்போது உள்ள இருந்து அப்படியே பொங்கி கண்ணுல இருந்து வழுது, நீர் வடியுது. அவர் அவ்வளோ வாட்டி ஐயனா எல்லோருக்கும் கை கொடுத்து தூக்கத்துக்கு ஆள் இருக்கு. ஏவிஎம் நிறுவனம், நீங்க பல நிறுவனங்கள் இருக்கு. ஆனா ஐயா நான் அன்பு சகோதரன் சிவாஜி செந்தில் சொன்ன மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரா கையை ஊனி அவரா எழுந்து அவரா கொஞ்சம் கொஞ்சமா நடந்து சேறு சகதி அடி உத வெட்டு குத்து எல்லாத்தையும் அவமானங்களை சந்திச்சு இன்னைக்கு வெற்றி நடை போட்டு இன்னைக்கு வந்து நிற்கிறார். ஐயா கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த கட்சியுடைய போஸ்டர் விளம்பரங்கள் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய செலவு நான் பண்ணிக்கிறேன், அது நானே செய்யறேன். எனக்கு அது பெருமையானா என் நண்பன் சக்கரவர்த்தி, டைகர் சக்கரவர்த்தி, எங்கள் அண்ணன் துரையண்ணன் அவர்கள் அவங்களா இருக்காங்க. எங்களால் என்ன முடியுமோ அந்த உதவியை நான் செஞ்சு கொடுத்துட்றேன் கட்டாயம். அதே மாதிரி இந்த சென்சார் போர்டில் ஐயா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புலியோட சிங்கத்தோட சண்டை போட்டார், கேப்டன் போட்டார். ஆனா இன்னைக்கு நாங்க எல்லாமே கிராபிக்ஸ் கூட போட வேண்டியதா இருக்கு. கார்பரேட் சொன்னார் இல்லைங்களா, இன்னைக்கு கார்பரேட், நான் இன்னைக்கு ஒரு ஒரு நாய்க்குட்டியை வளர்த்து அந்த நாய்க்குட்டியை மூணு மாசம் வளர்த்தனா அந்த நாய்க்குட்டி வச்சு படம் எடுத்தா எனக்கு செலவு கிடையாது, உணவு மட்டும்தான். ஆனா கிராபிக்ஸை கொண்டு வந்துட்டாங்க, பல கோடி எங்களுக்கு லாஸ் ஆகிட்டு இருக்கு. அதுல நீங்க பல லட்சங்களை இழக்கிறோம் நாங்க. கிராபிக்ஸ் இதில் இந்த கார்பரேட்டுக்காக தான் இந்த சென்சாரே வந்ததான் நாங்க நினைக்கிறோம். அவ்வளவு வலியும் வேதனையுமா இருக்கு. அதே மாதிரி திரைப்படங்கள் அண்ணன் கூட சொல்லிட்டு போனாரு, திரைப்படங்களை ஒரு படத்தை நாங்க ரிலீஸ் பண்றோம்னா ஒரு சின்ன பட்ஜெட் படம் ஓட கொண்டு வர முடியல, திரைக்குள்ள கொண்டு வர முடியல. நான் என்ன சொல்றேன், எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அவருடைய கவனத்துக்கு நாங்க கொண்டு போறோம். எங்களுக்கு ஒரு நூறு தேட்டர் கட்டி கொடுங்க, எல்லாருக்கும் என்னென்னமோ சரிங்களா, இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயில இப்போ கூட நூலகம் திறக்கிறீங்கன்றாங்க. யாரும் படிக்கிறதுக்கு அங்க ஆள் இல்லை, பூக்க பூத்து பூந்தோட்டத்துக்குள்ள ஆள் இருக்க மாதிரி தான் இருக்கு. அங்க சரியான நூலகங்கள் கிடைக்கல, சரியான நூல்கள் இல்லை, எங்களுடைய நூல்கள் அங்க இல்லை. இருக்கிறது பூரா பல தலைமுறையா வாழ்த்தி வாழ்ந்த வாழ்ந்தவங்களுடைய வரலாற்று புத்தகங்கள் தான், பதிவுகள் தான் இருக்கிற ஒழிய எங்களுடைய அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல் இதெல்லாம் காணும், அதனுடைய தொகுப்புகளை காணும், எங்களுடைய ராஜராஜ சோழனோட காணும். அதனால அந்த அந்த இடம் ஐயா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்க கோரிக்கை வைக்கிறத, எங்களுக்கு ஒரு நூறு தியேட்டரு ஒரு நூறு கோடி ரூபா ஒதுக்குங்க. எங்களுக்கு ஏ சென்டர்ல நீங்க கொடுக்க வேணாம், சி பி சென்டர் சி சென்டர்ல கட்டி விடுங்க. எங்களுடைய திரைப்படங்கள் அங்க நாங்க ஓட்டிக்கிறோம். ஐம்பது ரூபாய்க்கு நாங்க டிக்கெட் தரோம், ரசிகர்கள் நாங்க பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்குறோம். ஐம்பது ரூபாய் எங்க தேட்டரு, எங்க நாங்க படம் கொடுக்குறோம். எங்களுக்கு என்ன படம் மிரட்டுது. அதாவது இந்த விஷால் எல்லாம் தோத்துருவாரு, நான் வெளிப்படையா பேச, அவரு ஆர்டிஸ்டா ஒரு நடிகர்னு சொல்ல, அந்த அளவுக்கு உயரம், அந்த அளவுக்கு உடம்பு, என்ன கட்டமான உடம்பு. அந்த படத்துடைய அந்த ஐயா உங்களுக்கு ஒரு ரொம்ப நன்றி ஐயா, அவ்வளவு பெருமையா இருக்கு அந்த படம், அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காரு. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கட்டாயம் இந்த படத்தை வெற்றி பெற நம்ம உதவியா இருக்கணும். இந்த சிறு படங்கள், சிறு படம்னு சொல்ல முடியாது, இது பெரிய பிரம்மாண்டமான பட்ஜெட் படம்பா, சிறு படம்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா எடுத்திருக்காரு. இதில் பங்கு பெற்ற அனைத்து கலை நுட்ப தொழில்நுட்ப அணியினருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் இங்க வந்திருக்கக்கூடிய ஊடகங்களுக்கும் அனைவருக்கும் அன்பு சகோதரி கதாநாயகி அவர்களுக்கும் இன்னொரு கதாநாயகி அவர்கள் மதிப்பிற்குரிய அம்மா அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஸோ நல்லா இருந்துச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
சாந்தமாக தான் இருக்கார். ஆனால் கட்ஸ் இருக்குது, சரியான கட்ஸ். கட்ஸ் ஜெயிக்கணும். வாழ்த்துக்கள், நன்றி.
O P R P productions, பிரைட்டல் and Jackie இணைந்து வழங்கும் ரங்கராஜ் அவர்கள் தயாரித்து இயக்கி கதாநாயகனாக நடித்திருக்கும் கட்ஸ் படத்துடைய இசைத்தட்டை படக்குழுவினர்கள் வெளியிட சிறப்பு விருந்தினர்கள் பெற்றுக்கொண்டு.